Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். West Indies beat New Zealand. Upset ஆம்பிங்க. அப்செட்லாம் கிடையாது, எதிர்பார்த்தது அது. ஏன்னா ஏற்கனவே நியூசிலாந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக 84. நியூசிலாந்து என்னன்னு தெரியல, இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே அவுட் ஆஃப் கலரில் இருந்தாங்க. ரைட், வெஸ்ட் இண்டீஸ் டாஸ் ஜெயிச்சார் இவ்வளோ கேன் வில்லியம்சன். டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாங்க. நல்ல decision. Match was played Trinidad, bowlers friendly. அது இந்த அளவுக்கு இந்த நியூயார்க்கில் நடந்த அளவுக்கு டேஞ்சரஸ் பிச் இல்லைனாலும் போலர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. But having said that, West Indies 30 for 5, அப்புறம் 70 for 7, 100 for 9, 1 112 for 9. அதுக்கப்புறமும் அவங்க 149 அடித்து 19 ரனில் ஜெயிக்கிறாங்கன்னு hats off to West Indies, especially the captain Powell. Our போலரை utilise பண்ணது. மேட்ச் வந்து லெத்தாஜிக்கல் அப்ரோச் தான் சொல்லணும் கேன் வில்லியம்சன் அண்ட் கோ. ஏன்னா எவ்வளோ அடிக்க போகிற அந்த இன்டென்ஷன் தான். லாஸ்ட் விக்கெட் உங்களுக்கு 37 ரன் ரெண்டு ஓவரில் அடிச்சிருக்கு. 149க்கு போயிடுச்சு ஸ்கோர். ஃபினிஷ் பண்ண வேண்டாமா? ஆனால் லக்கிலி அவர் இருந்தார் ஷெர்ஃபன் ரத்தர்ஃபோர்ட். அவர் 68, 39 balls 68 not out, ரெண்டு ஃபோர் ஆறு சிக்ஸ், சிங்கிள் ஹேண்டட் அவர் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தார் 174 ஸ்ட்ரைக் ரேட்டில். கடைசி ரெண்டு ஓவரில் வந்து 38 ரன் என்னமோ அடிச்சாங்களா, அதில் 6 ரன்னு தான் இவர் அல்சாரி ஜோசப். நல்ல ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் ஆகட்டும். நிக்லஸ் புரான் 17, பவால் 1, ரசல் த மாசல் அவர் 14 தான். ட்ரெண்ட் போல்ட் ஆஜிட்டி நல்லா போட்டார், 3 for 16, 13 wicket எடுத்தார். ட்ரெம் சவுதி ரெண்டு ரொம்ப வருஷம் விளாட்றாரு, அவரும் ரெண்டு wicket. Lockie Ferguson ரெண்டு wicket. Santner was very expensive. ரெண்டு ஓவர் தான் போட்டால் 27 ரன் ஒரு விக்கெட் தான். ஸோ அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. சிஎஸ்கேக்கு விளையாண்ட அந்த நாலு பிளேயருமே ஃபெயில்டு தான் சொல்லணும். சேஸ் பண்ணும்போது 149 சேஸ் பண்ணியிருக்கணும். கான்வே 5 ரன், ரச்சின் ரவீந்திரா 10, டேரில் மிட்செல் 12, சாட்னர் 21. அவர் போட்ட ரெண்டு ஓவரில் 27 ரன் ஒரு விக்கெட்டு தான். நான் எப்போதும் சொல்கிறது தான், எம்எஸ் தோனியோட லீடர்ஷிப் is different. அதே பிளேயர் தான் இங்கேயும் ஃபெயில் ஆகுறாங்க. எதுக்கு ஆப்கானிஸ்தான் எதிராக ஃபெயில் ஆனாங்க? I always tell you that. தோனியோட credit கொடுத்தா நிறைய பேர் சொன்னாங்க, தோனி மட்டும் தானே, தோனி மட்டும் தானே. தோனியை புகழணும், அதனால எனக்கு வியூஸ்லாம் தேவையில்லை. இது 200-300 பேருக்கு மேலே பார்க்க போகிறது, அது எனக்கு தெரியும். But the point is how you utilise ரிசோர்ஸை எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண போறீங்கன்னு. Kane Williamson was, yes, he was very good. But when இங்கே ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும், போலிங் பிச்சுன்னு வரும்போது போலர்ஸ் கேப்டன் இருக்காங்க பார்த்தீங்க, bowling captain, they will do very well. அவங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. Utilisation of bowling, Pat Cummins எப்படி நடராஜன்லாம் யூஸ் பண்ணி எஸ்ஆர்ஹெச் ஃபைனல் கொண்டு வந்தார், அதே மாதிரி தான் இங்கே Kane Williamson as a batsman, you will always think as a batsman. பேட்ஸ்மேனாக யோசிக்கும் போது உங்களுக்கு வந்து போலிங் சேஞ்சஸில் தப்பாகும். போலிங் சேஞ்ச் இங்கே என்ன தப்பாச்சு சொல்லுமீங்க? ஒன்றும் இல்லை. லாஸ்ட் ஓவர் சாட்னர் போடுறாரு, 18 ரன் அடிச்சிட்டார் அவர். ஆமாம், செகண்ட் லாஸ்ட் ஓவர் டேரில் மிச்சல். ரெண்டு பேருமே இப்போ டேரில் மிச்சல் பார்ட் டைம், சாட்னரான ஃபுல் டைம் போலர் வச்சுக்க, Daryl Mitchell part time bowler, அவர் 19 ரன். இது ரெண்டு பேருமே சிஎஸ்கே தோனிக்கு விளையாண்டவங்க. ரெண்டு பேரும் ரெண்டு ஓவரில் 18, 10, 37 ரன். அதனால தான் தோத்தது. That was a biggest blunder. ஏன் போலிங் இது அப்படி மாத்துனீங்க? மாற்றிருப்பாங்க, maybe they thought all out பண்ணிடலான்னு. ஆல் அவுட் பண்ணாலும் you shouldn't take it for granted. ஏன்னா போல்ட்டு, சவுதி, ஃபெர்குசன் நல்லா போட்டாங்க. பட் நெவர்தலெஸ் ஒரு ஓவர் போதுமே. பிக்சர் அபி பாக்கி மேரே those until the last ball is bowled, match is not over. நான் எப்போதுமே சொல்கிறது தான் அது. எனிவே, இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் 149 தான் சேஸ் பண்ணோம். Psychologically they were down. 150 any given day 9 out of 10 time New Zealand chase பண்ணக்கூடிய ஸ்கோர் இது. ஸோ சைக்கலாஜிக்கல் என்ன இவ்வளோ ஸ்கோர் போயிடுச்சுன்ற மாதிரி ப்ரெஷரில் வந்துட்டாங்க. கான்வே வர இன்ஜுரிக்கு அப்புறம் விளையாடுறாரு. யாருமே அவ்வளோ ரச்சின் ரவீந்திரன் ஒன் டேல தான் சூப்பர், T20ல அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியாது. நான் வந்து ஐபிஎல்ல போய் சொன்னேன். எனிவே சேஸ் அப்போ கிளென் பிலிப்ஸ் மட்டும் 40 ரன் அடிச்சார். அப்புறம் ஃபின் ஆலன் 26. பாக்கி யாருமே ஸ்கோர் பண்ணவே முடியல. அல்சாரி ஜோசப் எத்தனை வருஷம் விளையாடுறாரு, அவர் விளையாட தெரியல உங்களுக்கு. ஐபிஎல் எத்தனை வாட்டி அவர் விளையாடிருப்பீங்க? பிக் பாஷ், கரிபியன் லீக் எல்லா இடத்துலையும் அவர் விளையாடுறாங்க. 4 விக்கெட் எடுத்துறாங்க அல்சாரி ஜோசப். அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு குடகேஷ் மோட்டி, 3 for 25, 3 wicket எடுத்துறாரு. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். எப்போ சொல்லுவாங்க left arm fast bowler, left arm spinner vulnerable all over the world. 3 wicket எடுத்துட்டாரு பாருங்க. அதுதான் இந்த லீடர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் கேன் வில்லியம்சன் முன்ன மாதிரி இல்லை, அப்படி தான் சொல்லி ஆகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இது is second time it's happening. Afghanistan எதிராக 84 ரன்ஸில் தோத்தாங்க, 75 all out. How do justify this? இப்போ ஆல்மோஸ்ட் அது ஆல்மோஸ்ட் அவுட் ஆஃப் the tournament தான். South Africa, India, West Indies, Australia already qualified, 4 team. பாக்கி 4 டீமில் தான் அந்த surprise. England, Pakistan almost out. எல்லாம் ஜெயிக்கணும், பயங்கர ரன்ல ஜெயிக்கணும். இங்கிலாந்து பயங்கர ரன்ல ஜெயிக்கணும். Afghanistan should come through. ஏன்னா நியூசிலாந்து வந்து அந்த குரூப்பில் தான் இருக்குது. அவங்களுக்கு 2 மேட்ச் இருக்குது நியூசிலாந்துக்கு, பப்பு நியூகினி அண்ட் உகாண்டா. அது 2 ஜெயிச்சா கூட நீங்கள் 4 பாயிண்ட்ல தான் வந்து உட்கார போறீங்க. So 4 point is not going to help. Power பிளேல பாருங்க, வெஸ்ட் இண்டீஸ் வந்து 23 for 4 இவ்வளோக்கும். இவங்க சேஸ் பண்ணும்போது 36 for 2, right? அங்கேயே முடிஞ்சு போச்சு match. Kane Williams should won this match. Anyway, புரியுமா? லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.